தியாகி ஐயா வணக்கம். ஒரு சிறு விடயத்தை இந்த மக்களுக்கு விளங்கப்படுத்தவும். ஏன்னா இன்றைக்கு நீங்கள் செய்தது ஒரு கேவலமான அநியாயமான ஒரு செயல். அந்த செயல் உங்களுக்கு புரியுதோ இல்லையோ தெரியல. அதாவது உலகத்தில் நானும் பல பணக்காரரை பார்த்துருக்குறேன். பில்கேட், அதாவது இல்லாட்டி இந்த பெரிய பெரிய பணக்காரெல்லாம் ஆயிரம் பவுண்ட்ஸ் விழுந்தால் அதை குனிஞ்சு எடுக்கிறதுக்கு டைம் போமென்று எடுக்காமல் போனவர்களாம் பணக்காரர்கள். ஆனால் மிதிச்சிட்டு போனவர்கள் இல்லை. ஸோ அப்படி கொத்த ஆட்கள் பலர் இந்த உலகத்தில் இருக்கிறார்கள், இப்போ வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நீங்கள் செய்த செயல் கேவலமாக இருக்குது. அது நீங்கள் சொன்னது சரி, காசை வந்து நாங்கள் யூஸ் பண்ணத்தான். யூஸ் பண்ணுறது வந்து காசை மட்டும் இல்லை, எங்கண்ட புத்தியையும் நாங்கள் யூஸ் பண்ண வேணும். ஏன்னா காசை மட்டும் யூஸ் பண்ணால் போடாது. நிச்சயமாக உங்களோட கருத்துக்கு நானும் உடன்படுறேன். எல்லா பொருளும் பயன்படுத்த வேண்டிய பொருள். எந்த பொருளையும் நாங்கள் பாதுகாக்கப்படாது. எவன் பாதுகாக்க துவங்குறானோ அவன் பைத்தியக்காரன் தான் அர்த்தம். அதில் நான் வேறுபாடு இல்லை. ஆனால் பணம் என்றது எங்களுக்கு ஒரு ஏதோ ஒரு வகையில் அது தேவையான ஒரு பொருள் இந்த காலத்தில். அதுவும் இலங்கையில் இவ்வளவு ஏழைகளை பக்கத்தில் வச்சு கொண்டு அவர்கள் அதுக்கு ஏங்கிக் கொண்டிருக்கும் நேரத்தில் நீங்கள் அவர்களுக்கு ஏப்பம் விட்டு காட்டியிருக்கிறீங்க. அதான் உண்மையை சொல்லப்போனால் கேவலமான செயல். சரி, நீங்கள் போலுக்காக செய்கிறீங்க இல்லாட்டி ஏதோ ஒருக்காக செய்கிறீங்க என்றதை எனக்கு புரியுது. அதாவது நான் வந்து உங்களோட எதிர்த்து தர கதைக்கு நான் வரையில. இது வந்து ஒரு இப்போ ஒரு பயங்கர வைரலாக இந்த கதை போய்கொண்டிருக்கு. ஆனால் இதை நீங்கள் செய்யும் பொழுது எங்கண்ட, அதாவது உண்மையாக சொல்லப்போனால் என்னுடைய அப்பான்ற அப்பான்ற அப்பாக்கள் செய்ததை நான் அதில் சொல்கிறது தப்பில்லைன்னு நான் நினைக்கிறேன். அது ஒரு கேவலமான செயல் நான் சொல்லி காட்டுறது. ஆனால் என்றாலும் அதை நான் இதில் சொல்கிறது தப்பில்லைன்னு நினைக்கிறேன். அதாவது யாழ்ப்பாணத்தில், அதாவது யாழ்ப்பாணம்ன்றது ஒரு ஏரியா, அந்த ஏரியாவில் கோயிலாக்கண்டி என்ற ஏரியாவில் பலர் எங்கண்ட பள்ளிக்கூடம் கட்டக்கூட காணியை கொடுத்துருக்கிற அந்த காலம், வெளிநாடு போகாத காலம், வெளிநாடு போகாத காலங்களில் பள்ளிக்கூடம் கட்டுறதுக்கு காணி கொடுத்தாங்க. அதை விட பல விடயங்கள் எங்களுடைய அம்மான்ற பக்கத்திலேருந்து செய்திருக்கிறார்கள். ஸோ அதெல்லாம் நாங்கள் இதில் சொல்லி காட்டுறது அழகில்லை. ஆனால் அந்த காலத்தில் யூடியூப் இல்லை, இல்லாட்டி டிக்டாக் இல்லை, ஒன்றும் இல்லை. ஆனால் அவர்கள் வெளிநாடு போய் பணம் உழைச்சி கொண்டு வந்து கொடுக்கல. அவர்கள் அங்கே இருந்த சொத்தை பிரித்து கொடுத்தார்கள். தங்கள்கிட்ட இருந்ததை பங்கு போட்டு சாப்பிட்டார்கள். அது இது ஒரு வகையில் மனித பண்பு அவர்கள இது.
அதாவது இந்த விடயங்கள் வந்து எங்களுக்கும் சின்ன வயது தெரியாது. ஆனால் எங்களுக்குன்ற ஒரு சொந்தங்கள் கனடாவில் அங்கேருந்து எங்களுக்கு அறிவிக்கும் பொழுது தான் நாங்களும் அதை பார்த்துட்டு, ஸோ இப்படியெல்லாம் புகழுக்காக பலர் செய்யும் பொழுது ஏன் நாங்கள் இதை வீடியோவில் சொல்லக்கூடாது? உண்மையை சொல்ல அப்படின்னா சொல்கிற தப்புன்னு எனக்கும் தெரியும். ஏன் அதாவது இந்த கையில் கொடுக்குற அந்த கைக்கு தெரியக்கூடாதுன்னு எனக்கும் தெரியும். ஆனால் செய்தார்கள் செய்தார்கள் அதான் உண்மை. அதாவது பலர் பல மாதிரி நீங்கள் யோசிப்பீங்க, என்னடா இப்படி ஒரு கதை கதைக்கிறான்னு. கதைக்க வேண்டிய கட்டாயம் இது. என்றால் இவர் சொல் இவர் செய்கிறத நியாயமாக இருந்தால் நாங்களும் எங்கள்கிட்ட இதுவரை சொல்கிறதுல தப்பில்லை. என்ன நான் இப்போ நான் என்ன செய்கிறேன் நான் என்ன செய்கிறேன் நீ வீடியோ தான் கேட்குறான்னு பலர் சொல்லி கொண்டிருக்காங்க. எங்கள்கிட்ட பரம்பரை என்ன செய்ததுன்னு எனக்கு தெரியும். அல்லாட்டி நாங்கள் செய்யலாம் எங்களை கலைக்கப்பட்டு நாட்டை விட்டு வந்து இங்கே ஒரு ரூமுக்குள்ளே வாழ்கிற நாங்கள் என்னத்தை உங்களுக்கு செய்ய முடியும்? ஸோ அதை நீங்கள் வடிவாக உணர்ந்து கொள்ளணும், புரிந்து கொள்ளணும். அதாவது நாங்களும் செய்ய செய்ய வேணும், இல்லையாண்டு இல்லை. ஆனால் ஏழுமண்டா நாங்களும் செய்வோம். ஆனால் இயலாதபடியாக நாங்கள் எங்கள்கிட்ட விஷயத்தை மட்டும், எங்களோட அறிவை மட்டும், எங்களோட நாலேஜை மட்டும் உங்களுக்கு தர முடியும். அது மட்டும் நீங்கள் புரிஞ்சு கொள்ளுங்க. பலர் இந்த கொம இந்த கொமாண்டில் வந்து எழுதினீங்க, செய்கிறவரை தடுக்க. அப்படியே செய்கிறவரை தடுக்கலடா, செய்கிறவர் கூத்து போட்டு கொண்டிருக்கிறா, நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்களா? அதைத்தானே நான் சொல்கிறேன். அந்த மகளின் பேர்த்து இன்றைக்கு நல்ல நாள். ஆனால் செய்தது என்னவோ இவர் ஒரு நாசமான வேறு. சாரி, மன்னிச்சு கொள்ளுங்க எல்லாரும். நான் சொ நான் சொல்கிறதே தப்பு இருந்தால் மன்னிச்சு கொள்ளுங்க. நன்றி.